மனிதர்களில் கெட்டவர் யாருன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலையில் மனைவியோடு சண்டை போட்டு மனைவிக்கும் அவருக்கும் மோதல் வந்து மனைவியை அடித்து மனைவியை கஷ்டப்படுத்தி விட்டு அதே மனைவியோடு மாலையில் வாழ்கிறார் இல்லையா, அவர் எப்படிப்பட்ட மனிதர் என்று கேட்கிறார்கள். காலையிலே அடிக்கிறீர்கள், கஷ்டப்படுத்துகிறீர்கள், மாலையிலே போய் வாழ்கிறீர்கள், அது எவ்வளவு ஆரோக்கியமா என்று கேட்கிறார்கள். அப்படியானால் அவர்களுடைய மனசுல கஷ்டம் இருக்கும், கனம் இருக்கும். காலையில் இப்படி நடந்துட்டு போயிட்டாரே என்று மாலையில் உங்க திருப்திக்காகத்தான் அவர்கள் தன்னை கட்டுப்படுத்துவார்களே தவிர மனசில் இடம் இருக்காது. அப்போ உங்கள் மனைவியை காலையில் கஷ்டப்படுத்தி விட்டு, சங்கடப்படுத்தி விட்டு, கோபப்படுத்தி அடித்த பின்னால் மாலையிலே மகிழ்ச்சி நீங்கள் வெளிப்படுத்தினால் அவங்க மனசு ஏற்கணுமே. இங்கே நபி பெருமானார் சொல்வது உள்ளத்தால் அன்பு இருக்கட்டும். இது அழகான ஒரு சூழலை குடும்பத்தில் உண்டாக்கிடும். இன்னைக்கு குடும்பங்கள் கசந்து போய் இருக்குது, குடும்பங்கள்ல வருத்தங்கள் கூடிக்கிட்டே இருக்குது, பிரச்சனை கூடிக்கிட்டே இருக்குது. சந்தோஷமா வாழ்ற குடும்பம் ரொம்ப குறைந்து போச்சு. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி எங்க போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை. மனைவிட்ட பேசுறது இல்லை, எனக்கும் மனைவிக்கும் பிடிக்கிறது இல்லை, எனக்கு அவங்க வீடு பிடிக்கிறது இல்லை, எனக்கு அவங்க குணம் பிடிக்கிறது இல்லை, அவங்க நடவடிக்கை பிடிக்கிறது இல்லை. இதே மாதிரி இந்த அம்மா எங்கள் வீட்டுக்காரர் சரியில்லை, அவர் பேச்சு சரியில்லை, அவர் பார்வை சரியில்லை, நாளுக்கு நாள் பிரச்சனை வளர்ந்து கொண்டே போகுது. நீங்கள் பாருங்கள் மாநபியின் குடும்ப வாழ்க்கையை, அதுதான் முன்மாதிரி. அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி என்றான். தொழுகையில் மாத்திரமா முன்மாதிரி? நோன்புக்கு மாத்திரமா முன்மாதிரி? என் குடும்ப வாழ்க்கைக்கு வேறு யார் முன்மாதிரி? லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்கள் வாழ்க்கைக்கு பெருமானார் முன்மாதிரி. அப்ப நான் முன்மாதிரியாக நபியை என் குடும்ப வாழ்க்கையில் எடுக்க வேண்டுமா இல்லையா? குடும்பத்தை கசப்பாக்கிற கூடாது, வருத்தம் நிறைந்த சூழலை வீட்டில் உண்டாக்க கூடாது. முஹம்மது ரசூலுல்லாவை பாருங்கள், மனைவியோடு பேசாமல் இருந்ததில்லை. அன்னை ஆயிஷா சொல்வார்கள், நாங்கள் முகம் சுளிக்கும் வாழ்க்கை மாநபி வாழ்ந்ததில்லை, எங்களை குறை சொன்னதில்லை, எங்களை திட்டியதும் இல்லை, எங்களை அடித்ததும் இல்லை. மா தரபனி ஒமா ஷதமனி, ஒரு நாளும் என்னை திட்டியதில்லை. என் அன்பு சகோதரர்களுக்கு சொல்கிறேன், இங்கேதான் நபியின் சுன்னத் இருக்கிறது. என்னை திட்டியதில்லை, என்னை அடித்ததில்லை. நபி அவர்கள் தங்கள் கரத்தால் யாரையும் அடித்ததில்லை. அல்லாஹ் அக்பர். ஆடை கூட அடிக்க மாட்டாங்களாம். முகம் சுளிக்க நடந்ததில்லை. எவ்வளவு பெரிய வாழ்க்கை!